Hello friends, welcome to Shamyuktha Lifestyle. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம T.Nagar Ranganatha street தான் வந்திருக்கோம். ரங்கநாத ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் பஜார் இருக்குது. எங்கன்னு கேட்குறீங்க. ரங்கநாத ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த கோவில் இருக்குது பாருங்க. கோவிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே ஒரு பிளாசா ஒன்று இருக்கும். அதில் நிறைய குட்டி குட்டி ஷாப்ஸ்லாம் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது கேர்ள் ஃப்ரெண்ட் ஷாப் தான் வந்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி ஒன் இயர்க்கு முன்னாடி இந்த ஷாப்பை பற்றி நம்ம போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப ரேட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருப்பாங்க. குவாலிட்டி நல்லா இருக்கு. நம்ம பழைய சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக இந்த ஷாப்பை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். புது சப்ஸ்கிரைபருக்கு இப்போ சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இங்கே ரேட் ரொம்ப மார்க்கெட்டோட இங்கே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியாக தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. இது வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது சம்மர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க லேட் பண்ணாம டக்கு டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு மேடம்.
உங்க ஷாப்போட டீட்டெயிலாம் கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்கிறேன் மேடம். நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா T Nagar Ranganathan street Safura complex star பஜாரில் இருக்குது. ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா girl friend collections
ஆனா ஆன்லைன் டெலிவரி எல்லாம் இருக்காங்க ஷாப்ல?
இருக்கு மேடம்.
ஓகே, ஆன்லைன். இப்போ என்னென்ன கலெக்ஷன் நம்ம பார்க்கலாம்? அது ரம்ஜானுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர் வேற கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க,
என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்கீங்க கொஞ்சம் ஒன் பை ஒன்னா பார்த்துலாமா?
இப்போ சம்மருக்கான ஆஃபர் போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போது சம்மர் போர்ஷன் கலெக்ஷன் பார்ப்போம். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரம்ஜான் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஓகே, இது வந்து three piece five hundred collection பார்த்துக்கலாம்.
five hundred madam. Three piece five hundred பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸ்லையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல் இருக்கு, ரயானில் இருக்கு.
ம் என்னென்ன சைஸஸ் இருக்கு சார்?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு XL double XL available.
Okay,
கிளாத்தெல்லாம் சூப்பராக இருக்கும். சம்மருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டனு ரயான்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம்
நீங்க சிங்கிள் பீஸ்னா கூட கொரியர் மூலமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஆன் ஸ்கிரீன் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஆன்லைன் ஷிப்பிங் சேஃபா வந்து வீடு வாங்கிக்கலாங்க.
கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிள்.
சூப்பரா இருக்குங்களா?
இதெல்லாம் பாருங்க, பாப்கார்ன்ல இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஏ நல்லா ஃப்ளோரல் செம்மையா இருக்கு.
பஃப்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்க.
ஜார்ஜெட் ஃபேப்ரிக்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு.
ஒரு சாம்பிள் மட்டும் காமிச்சிருக்கோம்.
சாம்பிள் மட்டும் காட்டியிருக்கேன்.
முதல்ல ட்ரை காமிச்சிருக்கோம்.
எல்லாமே
மெயின் பிக்சர் பார்க்கணும், டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க.
எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுலேயே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக பெட்டராக பார்க்குது அப்படின்னா டூ நைன்ட்டி ப்ரைஸில் இருக்குது.
லாங்ல
இதுவே பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் இருக்குது.
காம்போ
டூ பீஸ் எடுத்துங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து
டூ டபுள் நைன் சிங்கிள்னா உங்களுக்கு த்ரீ பீசஸ்னா ஃபைவ் ஹண்ட்ரடா?
டூ நைன்டி நைனில் வரும்.
ம்
அதுவே டூ பீஸ் எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல பண்ணிட்டு இருக்கோம். இது காம்போ ஆஃபரு.
ஓகே,
அதில் எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிள்.
இது வந்து பியூர் ரேயான் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா டச் பண்ணி நீங்க டேரக்டா வந்து ஃபீல் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ரேயனில் இருக்கும், காட்டனில் இருக்கும்,
நல்லா இருக்கு. ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. Two pieces five hundred rupees மட்டும் தாங்க இது.
stone work. ஆமாம், two piece five hundred.
Okay, ஏதோ தானமா சொல்லிட்டு ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க. குவாலிட்டி வைஸ் செம்ம
நல்லா குவாலிட்டியாக இருக்குமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியா சொல்றோம், குவாலிட்டி நல்லாவே இருக்குங்க. டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க. பியூர் காட்டனா இருக்கும், ரயான் காட்டனும் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க எது வேணாலும் ஷஃபிள் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம். சைசஸ் வந்து உங்களுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் இருக்கு இருக்கு.
கொஞ்சம் ட்ரெடிஷ்னலான காம்போ இது. இது பார்த்தீங்கன்னா ஒன் பீஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஸ்கோர் பண்ணியிருக்கோம். இதுவே இன்னும் கஸ்டமருக்காக சம்மருக்கான ஒரு ஆஃபர் இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா த்ரீ பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான்.
Okay, three piece சொல்றது
Thousand. லென்த் வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது கிளாத்து நல்லா இருக்கும்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் தௌசண்டா த்ரீ பீஸ்?
தௌசண்ட்க்கு த்ரீ பீஸ்.
பரவாயில்லண்ணா, சூப்பரா இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள்.
ஓகே, உங்க சைஸஸ் என்னென்ன இருக்கு உங்க ஷாப்ல? லார்ஜ் சைஸ் என்னென்ன வரைக்கும் இருக்கு?
சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
செவன் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். இது வந்து லாங்ல உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் கட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஆமாங்க. Traditional office wear, college wear எல்லாம் யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும்.
பாந்தினி பிரிண்ட் வந்துருக்காங்க.
பாந்தினி பிரிண்ட், பிளைனு, எம்ப்ராய்டிங்
உங்களுக்கு பாட்டம்ஸ்ல கூட உங்களுக்கு பிரிண்ட் அடி கொண்டாந்துருக்காங்க.
சூப்பராக போயிட்டு இருக்கு.
நல்லா இருக்கு. த்ரீ பீசஸ் ட்ரிபிள் நைன் மட்டும்தான்.
டூ ஃபிஃப்டிக்கே அம்பர்லா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, டூ ஃபிஃப்டிக்கே கொடுக்குறீங்களா?
டூ ஃபிஃப்டிக்கே கொடுக்குறோம் அம்பர்லா ஆலியா கட்.
ஓகே,
இப்போ traditional traditional model Alia cut.
இது வந்து உங்களுக்கு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல வந்து பாருங்க.
ஆமாம், Full Alia cut, short umbrella,
short umbrella models நான் பார்த்து five hundred rupees மட்டும்தாங்க.
two piece five hundred. லாங்னா long இருக்கு.
இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் தானா? டூ பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அதெல்லாம்
ஆமாங்க,
எல்லாமே பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபராக கொடுத்துருக்காங்க மாடல்.
எல்லாமே காம்போ ஆஃபர். டூ பீஸ் எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். சூப்பர் ப்ளஸ். இது அம்பர்லா டைப்பு. இது பார்த்தீங்கன்னா ஒரு டாப் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடு ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. சம்மருக்கான ஆஃபர் பார்த்தீங்கன்னா three piece thousand.
Three pieces thousand rupees கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், three piece thousand umbrella long.
Long umbrella கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இதுல என்னென்ன சைஸஸ் வந்து அவைலபிளா?
இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள்.
ஒரு சில கலர்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. இது பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சம்மர் பர்சன்.
ஆமாம், எவ்வளோ பீஸ் வேணாலும் கிடைக்கும் நம்மகிட்ட.
Okay,
நம்ம ஹோல்சேலும் பண்ணுறோம், ஹோல்சேலும் பண்ணுறோம். அது கான்டாக்டில் நம்பர் தரோம். அது கஸ்டமருக்கு வேணும் அப்படின்னா கேட்டு வந்து வாங்கிக்கலாம். ஹோல்சேல் தனி.
டூ பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அது
இது வந்து three piece thousand rupees.
Three pieces thousand.
அப்படியே எடுத்துக்கோங்க.
இந்த கலர்ஸ் மட்டும் பாத்துட்டு நம்ம வைக்கிறோம்னா இன்னும் ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் வேற இருக்கு.
ஃபுல்லாக நிறைய கலர்ஸ் வரும்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே,
இன்னும் த்ரீ பீஸ் தௌசண்ட் வரும். போதும். இது லாங் ஃபிட்டு.
ரொம்ப சூப்பரா இருக்கு. அது எல்லாமே அல்டிமேட் கலர்.
கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு light colours, dark colours.
Next என்னடா பார்க்க போறோம்?
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா லாங் அம்பர்லா பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா offer price only three fifty மட்டுமே லாங் அம்பர்லா உண்மையாலுமே.
ஓகே, எங்க த்ரீ பிப்டி எங்க கொடுத்துருக்காங்க.
த்ரீ ஃபிஃப்டி லாங் அம்பர்லா.
இன்னும் நம்ம வந்து ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் பார்க்கல, வெறும் சம்மர் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் பாக்குறோம்.
அது
நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வந்து ரம்ஜான் கலெக்ஷன்ஸும் போடுவோங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டுங்க. ஒன் பை ஒன்னா போட்டுக்கிட்டு தான் இருப்போம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. சின்ன கடையாச்சே நினைச்சிட்டு இருக்காதீங்க. வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அள்ளிட்டு போற மாதிரி தான் இருக்கும். சிங்கிள் பீஸ் வாங்குறத நீங்க பத்து பீஸ் வாங்கிட்டு போயிடலாம். பாக்குறது எல்லாமே த்ரீ பிப்டி டாப்ஸ் மட்டும் தாங்க.
பாருங்க பாருங்க பாந்தினி மாடல்.
வரைக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க. லாங் பாருங்க, லாங்ல உங்களுக்கு அனார்கலி பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
லாங்
நீங்க வெளியில மார்க்கெட்ல நீங்க ட்ரை பண்ணிட்டு கூட இந்த டாப் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். குவாலிட்டி எப்படி இருக்கும் தானே கேட்குது. குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க சிங்கிள் பீஸும் கொடுப்பாங்க. நீங்க வந்து அஹ், வீட்ல இருந்து சேல்ஸ் பண்ற மாதிரி இருந்தீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. இல்ல வர முடியல ஆன் ஸ்கிரீன்ல நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
பாருங்க,
ஆன்லைன் டெலிவரி கூட இருக்குங்க. இது எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி தான் இல்ல?
எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி.
ஓகே, இது கலம்காரி டிசைன்ல இருக்கு, பாந்தி
பாந்தினி இருக்கு, டெல்டா காட்டன் இருக்கு.
இருக்கு. இது வந்து ஃப்ளோரல்ல கொடுத்துருக்காங்க பாருங்க மிரரோட. த்ரீ ஃபிஃப்டி டாப்ஸ் வந்து ஜஸ்ட் ஒரு டென் பீசஸ் நான் காமிச்சிட்டேன்.
த்ரீ ஃபிஃப்டி.
நீங்க வந்து டேரக்டா விசிட் பண்ணி நெக்ஸ்ட் காம்போல பார்க்கறோம். நம்ம பார்க்க போறது ஜெய்ப்பூர் காட்டன்ல பார்க்க போறோம்.
இந்த பிரைஸ் சொல்லி சொல்லணுமா?
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்க வெளியில நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ நம்ம காம்போ ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். பாத்தீங்களாமா? லாங் அனார்கலி காட்டன்ல வந்து இங்க பாருங்க, Jaipur காட்டன்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
Cotton, Jaipur cotton,
Sizes M to double X அது
M to double X L.
Okay, M to double X L தான் கொடுத்துருக்காங்க.
ஆ
இங்க இருக்காங்க. டிசைன்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? செம சூப்பரா இருக்கு பாருங்க. நீங்க நீங்க மத்த ஷாப்பு கம்பேர் பண்ணி கூட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க சிங்கிள் பீஸ்னா கூட நீங்க கொரியர் மூலம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தாங்க இது. நிஜமாவே தான் சொல்லிட்டு இருக்கோம், பொய்யெல்லாம் சொல்ல. சிங்கிள் பீஸ் பாத்தீங்கன்னா just five hundred rupees tops மட்டும் தாங்க. அனார்கலி பட்டன்ல கொடுத்துருக்காங்க. அதனால
இதில் பார்த்தீங்கன்னா M L, X L, double X L available.
சூப்பரா இருக்குப்பா. இந்த Bharatanatyam டிசைன்ல கொடுத்துருக்காங்க கலம்காரியில.
Kalamkari print,
இங்க பாருங்க, கலெக்ஷன்ஸ்லாம் வேற லெவல்ல இருக்கு.
plain.
பிளெயினா இருக்கு பாருங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு மிரர்ல கொடுத்துருக்காங்க பாருங்க.
வாவ்.
பார்டர் வச்சிருக்கு, பிளைன் இருக்கு.
ஏங்க, இந்த ஆஃபர் எவ்வளவு நாளைக்கு கொடுப்பீங்க? வந்தா இல்ல- இல்லன்னா சொல்லக்கூடாது.
எப்பவுமே ரெகுலராக தான்.
ரெகுலர் ஆஃபர் தான் இதெல்லாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்?
இது நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்டில் வருது. நல்லா பார்டர் வச்சு உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட்.
எவ்வளோ? அவ்வளவுதான்.
வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட்.
தான். ஓகே, சைஸ் இருக்கும்?
கலர்ஸ் இது பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்கும்.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா டென் கலர்ஸ் வரும். இப்போ சாம்பிள் நான் ரெண்டு கலர் தான் காட்டியிருக்கேன். டென் கலர்ஸ் இருக்குது அவைலபிள்.
ஓகே ஓகே சூப்பர்.
அடுத்து நெக்ஸ்ட் பார்க்குறதுன்னா உங்களுக்கு ரேயான்லேயே உங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ராக் வந்துடும். ஃப்ராக் மாதிரி வரும். ட்ரெடிஷ்னல் வேறு இது.
நல்லா இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட்.
நிஜமா வேணா? நான் வெளியில எல்லாம் ஷூட் பண்ணிட்டு ட்ரிபிள் நைன்ல வாங்கியிருக்கேனா?
உண்மையாலுமே. இது பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். இதுலேயும் டென் கலர்ஸ் வரும்.
சூப்பரா இருக்குங்க.
பத்து கலர் இருக்கு. பத்து கலருமே சூப்பர் கலர்ஸ்.
ஓகே, இது ஒரே டிசைன், ஆனா பத்து கலர் இருக்கு.
ஆ.
கொஞ்சம் டிஃபரா இருக்கும் பேட்டர்ன்ஸ்லாம். இது காட்டன்ல
Round neck, round neck, collar neck.
பாக்குறது எதுவுமே பார்த்தா, சாரி, எல்லாம் எது பாக்குறது பார்த்தாலும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தாங்க.
Seven hundred.
Okay, with பெல்ட்டோட வருது இதெல்லாம்.
With belt, without belt, சைடில் ரோப்பு.
ம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு கலெக்ஷன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ எடுத்து. நம்ம பழைய சப்ஸ்கிரைபர் தெரியும், ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம எடுத்திருக்கோம், இந்த சேனல்ல பார்த்துருக்கோம். அதனால ரொம்ப ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸ்ல தான் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் தான் பார்க்கலாம்?
நெக்ஸ்ட் பார்க்கறது போகிறதுனா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு லாங் டாப்பு தரப்போகிறோம்.
இது georgette fabric.
Georgette fabric.
Super.
Six hundred.
நிஜமா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான்.
உண்மையிலுமே சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் அவைலபிள்.
இது கோட் மாடல்ல கொடுத்துருக்காங்க.
Coat type,
இது எது எடுத்தாலும் தான்.
டிசைன் வேர், எது எடுத்தாலும் சிக்ஸ் ஹண்ட்ரட்.
இது size M to double X வந்து?
X L, double X L.
X L, double X L இது. ஓகே, சூப்பரா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட வந்துருக்கு பாருங்க.
Stone work.
இது வந்து ரேயன் காட்டன்ல கொடுத்துருக்காங்க.
Cotton, pure cotton.
Pure cotton இது. ஓகே, இது கோட் மாடல், ஜார்ஜெட் ஃபேப்ரிக் இது. ஓகே, எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு மாடல்ஸ் எல்லாமே. சூப்பரா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே அல்டிமேட்டா இருக்கு. ஆனா லோ பட்ஜெட் தாங்க இது. இது எல்லாமே டிசைன் கோட் மாடல்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து பீச் கலர்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பிளஸ் சைஸ் பார்த்துடலாமா?
ஒவ்வொரு ஒரு மாடலையும் ஃபோர் ஃபோர் கலர்ஸ் அவைலபிள்.
ஓ, இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது பிளஸ் சைஸ் தாங்க. யாருமே தர முடியாத விலைக்கு தர போறாங்க. கவனமா பாருங்க, ஃபைவ் ருபீஸ் மட்டும் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பார்த்தீங்கன்னா three X L, four X L, five X L, seven X L வரைக்கும் available. Five hundred.
Next வரைக்குமே இருக்குங்க. எது எடுத்தாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தாங்க. பியூர் ரேன் காட்டன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா இருக்கு.
Three to seven X L வரைக்கும் வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட்.
இது நம்ம சிங்கிள் பீஸ் கூட கொரியர் மூலம் வாங்கிக்கலாமாண்ணா?
எது எடுத்தாலும்.
ஆன்லைன் டெலிவரி இருக்கு.
ஆன்லைன் டெலிவரி உண்டு. ஆன்லைன் டெலிவரி உண்டு. ஹோல்சேல் வேணாலும் அவைலபிளாக இருக்குது.
ஓகே, ஒரு சில கலர்ஸ் மட்டும் நான் காமிச்சிருக்கேன். நீங்க டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. சப்போஸ் வர முடியல, ஆன் ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் கூட அவைலபிளா இருக்கு.
த்ரீ டூ ஃபைவ் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா செவன் எக்ஸ்எல்.
இது செவன் எக்ஸ்எல். ஓ, இதுவும் செவன் எக்ஸ்எல் தான்.
Seven X L.
மேல இருக்கதா? இது சாதா pant two hundred.
Four X L.
நல்லா இருக்கு.
Palazzo இல்லை பாய், Normal pant.
Three to seven X L.
Three to seven X L.
Normal.
Okay, next நம்ம பார்க்க போறது வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ் தான். வெளியில எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு seven hundred eight hundred rupees இருக்கும். ஆனா இங்க எவ்வளோன்னு நீங்களே சொல்லுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி மட்டுமே.
த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ் கொடுத்துருக்காங்க.
த்ரீ ஃபிஃப்டி மட்டுமே.
வித் பெல்ட்டோட கொடுத்துட்டு இருக்காங்க.
With belt.
என்னென்ன சைஸ் வந்து அவைலபிளா இருக்கும்னா?
வெஸ்டர்ன் டைப் வந்து உங்களுக்கு மீடியம் சைஸ் இருக்குது, அவைலபிள் இருக்குது. ஸ்மால் சைஸ் இருக்குது.
Okay, X L to double X L வரைக்கும் இருக்கு.
X L, double X L.
இதெல்லாம் கலர்ஸ்.
இதெல்லாம் கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும்.
இதே போட்ட
த்ரீ ஃபிஃப்டி அதே same pattern.
Three fifty rupees மட்டும் தாங்க இது.
Three fifty rupees இருக்கும்.
நேர்ல ஒண்ணு வீடியோல ஒண்ணுலாம் இல்லைங்க. எப்ப வந்தாலும் ஒரே ரேட்டு தான், த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். என்னன்னா இருக்க இருக்க ரேட்டு கம்மியா போயிட்டே இருக்கு. எல்லாம் கம்மியில இருந்து ஹைக்கு வாங்க பாத்தீங்கன்னா திருப்பி கம்மி பண்றீங்க, ஏத்துறீங்க, திருப்பி கம்மி பண்றீங்க. எங்க செட்டே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல அனார்கலி பேட்டர்ன் எவ்வளவு இருக்கும்? ஃபைவ் ஹண்ட்ரடா சிக்ஸ் ஹண்ட்ரட் இல்லைங்க, ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தாங்க. என்னென்ன சைஸஸ் இருக்கு?
L, X L, double X L available.
L to உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் வித் ஷாலோட கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
டாப்ஸும் ஷால் வரும்.
இதுக்கு ஷாலும் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? நம்ப முடியாத ஆஃபரா இருக்கு. கண்டிப்பா டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. எப்போ எப்போ என்ன இதெல்லாம் த்ரீ எக்ஸ்எல் மாதிரியே இருக்கு.
டபுள் எக்ஸ்எல்.
டபுள் எக்ஸ்எல்லா? இதுக்கு பெல்ட்டோட கொடுத்துருக்காங்க பாருங்களேன். எல்லாத்துக்குமே பெல்ட் அவைலபிளா?
எல்லாம் பெல்ட்டு.
ஓகே, நிஜமா த்ரீ ஃபிஃப்டி தானா?
உண்மையிலுமே offer three fifty offer.
ஏங்க நிஜமாவே சொல்றாங்களா? Three fifty rupees மட்டும்தான் வித் ஷாலோட கொடுத்துருக்காங்க.
Shawl
லாங் அனார்கலி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. சைசஸ் எம் டூ உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இதுல இருக்கு பாருங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா கலர் options கொடுத்துருக்காங்க.
shawl
நாங்க சாம்பிளுக்கு மட்டும் தான் காமிச்சிருக்கோம் பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம சம்மருக்கு ஏத்த மாதிரி பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ல த்ரீ பீஸ் செட் தான் பார்க்க போறோம். எவ்வளவுனா
three fifty madam.
எங்கன்னா ஸ்டாக் பண்ண த்ரீ ஃபிஃப்டி தானா இது?
வெறும் த்ரீ ஃபிஃப்டி.
இது என்னென்ன சைஸ் வரைக்கும் இருக்கு உங்களுக்கு?
சைஸ் பார்த்தீங்கன்னா X L double X L.
X L double X L வரைக்கும் இருக்குங்க. வித் பேண்ட் அண்ட் ஷாலோட கொடுத்துருக்காங்க. பேண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் பேண்ட்ல கொடுத்துருக்காங்க. Just three fifty rupees மட்டும் தாங்க.
three fifty
இதெல்லாம் பாக்குறது இல்லாம பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க.
பார்த்தீங்கன்னா
ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன்ல கொடுத்துருக்காங்க.
ஹீரோயின்லாம் இருக்கு, என்ன சொல்ற?
இப்போ சம்மர் கோசமே இப்பவே பாத்தீங்கன்னா கத்திரி வெயில் இப்பயே கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு.
பேண்ட்டு ஷால் அப்படி.
அதனால இப்ப இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சம்மர் கோசமே பாத்தீங்கன்னா ஆஃபர் மேல ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க.
அதான்
பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ இதுல மட்டும் நான் ஒரு நாலு பீஸ் தான் காமிச்சிருக்கேன். இன்னும் நிறைய கலர்ஸ்
காமிச்சிடும். கலர்ஸ் இருக்குது, அவைலபிளாக இருக்கும். பண்டில் பண்டிலாக வரும்.
பண்டெல்லாம் வந்திருக்காங்க. இது வந்து இவங்க வந்து சிங்கிள் இல்லைங்க, ஹோல்சேல் ஷாப் தான் இது. சிங்கிள் பீஸ் நீங்க கேட்டா கூட கொடுப்பாங்க.
பார்த்தீங்கன்னா straight pant, stretchable cotton pant.
Okay.
இது பார்த்தீங்கன்னா ஒன் பீஸ் டூ நைன்ட்டி.
ஓ, இதெல்லாம் பிராண்டட்ல
இதுவே ஃபைவ் பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வரும்.
ஓ, ஃபைவ் பீஸ் தௌசண்ட் ருபீஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், கலர்ஸ் கலர்ஸு அவைலபிள்.
இதுல கலர் ஆப்ஷன்ஸ் பார்க்க என்னென்ன சைஸஸ் வரைக்கும் இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா X L, double X L, triple X L, four X L available.
four X L வரைக்கும் இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் பேண்ட்டு. இது வந்து பிராண்டடு. பிராண்டட் நேம் பார்த்தீங்கன்னா லிவா.
விவா பிராண்ட்.
லிவா பிராண்டு. இது பார்த்தீங்கன்னா ஒன் பீஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி நைனு.
ஓகே, இங்க பாருங்க, ஃபைவ் டபுள் நைன்ல கொடுத்துருக்கேன்.
நம்
இங்க என்ன ஆஃபர்ல கொடுக்குறீங்க?
நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்.
நிஜமாவா தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறீங்க.
உண்மையாலுமே.
என்னென்ன சைஸஸ் இருக்கு?
அதில் கலர்ஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா L, X L, double X L colours available.
okay, இல்ல கலர் இதான் கலர்ஸ் கேட்கறாங்க. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க.
Colours ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது.
நெக்ஸ்ட் என்னென்ன பார்க்குறோம்?
நெக்ஸ்ட்டு சம்மருக்கான ஒரு ஆஃபரு நைட்டிஸ்.
ம்
நைட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு L, X L, double X L available. அது மேலே சைஸ் வேணாலும் த்ரீ எக்ஸ்எல், ஃபோர் எக்ஸ்எல் அது தனி ரேட் வரும்.
ஓகே,
இது நம்ம கொடுக்க போகிற offer M, L, X L, double X L வரைக்கும்.
போட மாட்டீங்களா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two ninety pure cotton.
Okay
ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஆஃபரு.
ஓகே, என்னென்ன பிராண்டட் இருக்கு உங்ககிட்ட?
இதில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இது ஓன் மேனுஃபேக்சர், இது நாங்கள் பண்ணுறது.
நீங்க பண்றீங்க. ஓகே
இது பார்த்தீங்கன்னா பைப்பிங் மாடல் பண்ணுறோம், எலாஸ்டிக் மாடல் பண்ணுறோம், ஜிப் மாடல் பண்ணுறோம்.
ஓகே, இங்க பாத்தீங்கன்னா ஃபீடிங் நைட்டிஸ் இருக்கும், ஃபீடிங் டாப்ஸும் அவைலபிளா கொடுத்துருக்காங்க பாருங்க.
என்ன இது ஃபீடிங்கு
ஓகே, இது டூ பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அனுப்பலாம்.
டூ பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்ல.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரும்
இது த்ரீ ஃபிஃப்டி வருது ஃபீடிங் மட்டும்.
ஃபீடிங் மட்டும்.
ஓகே
நெக்ஸ்ட் பார்த்து பார்க்க போகிறது வந்து எம்ப்ராய்டிங் நைட்டி. ஒன் பீஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் எடுத்தால் தௌசண்ட் ருபீஸ்.
ஓகே,
ஃபுல்லாக embroidering long free size,
லாங்ல கொடுத்துருக்கீங்க. இது எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான்.
எல்லாமே ஃப்ரீ சைஸ்.
இது வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்ல வந்து பாருங்க. கலர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா டார்க் கலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு இந்த சுடிதார் மாடல்ஸ்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் வந்து you neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மாடல்ஸ்ல வந்துருக்கு பாருங்க.
போட் நெக் இருக்கு, ரவுண்ட் நெக் இருக்கு, you neck இருக்கு.
என்னென்ன பிராண்டட்ல இருக்குன்னா பிராண்டு
பிராண்ட்.
இது பிராஞ்சல் நைட்டிஸ். இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வரும் பிராஞ்சல்லாம்?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பீஸ் அறநூறுவா வரும்.
Two piece six hundred rupees. சிங்கிள்னா three hundred rupees கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
நல்லா இருக்கு.
கலர்ஸ் அவைலபிள், எக்கச்சக்கமான கலர்ஸ் வரும்.
இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க.
எல்லாமே பிராஞ்சல்.
சிங்கிள்னா two double nine, three P
single.
ரெண்டு நாயா தான்.
அறுநூறு கிடையாது, ஃபைவ் ஹண்ட்ரடா? ரெண்டு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் தானா? பரவாயில்லையே. இருக்க இருக்க டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க. இப்ப பிராஞ்சோல் பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தாங்க. ஓகே, இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த ஷாப் கண்டிப்பா டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் ஏகப்பட்ட காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப காட்டினதுக்கோசம் மிக்க நன்றி. பாய், thank you.
ஒரு நாள் பார்த்து.
Welcome madam.
நம்ம Ramzan collection next பார்த்துலாமா? பாய் பாய்.
பார்த்துடலாம் மேடம்.